Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலன்கள். ஸோ வருடம் பிறந்து எல்லாரும் வந்து ஜனவரி கால் எடுத்து வைக்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இந்த ஆண்டுக்கான பலன்கள் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த பன்னெண்டு ராசி நேயர்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்திய ஐயா கேட்க போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்குது, குரோதி ஆண்டு தான் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்குது. இந்த ஆண்டு ரொம்ப எல்லாருக்கும் சுபிட்சமாக இருக்கும். மக்கள் எல்லாம் சுபித்து வாழணும். அதுதான் நம்மளோட எண்ணங்கள். அதுதான் நம்மகிட்ட வராங்க, கேட்குறாங்க, அவங்களுக்கு நல்லது நடக்கணும். இதுதான் நம்மளோட. அதுதான் இந்த ராசி பலன் ரொம்ப நாளாக போடாமல் இருந்தால் திரும்பி நம்ம ராசி பலனை வழிபடும். அந்த இயர் ரெண்டு ஜனவரிலேருந்து என்ன நடக்குதுன்றதை நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் நல்ல ஒரு இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை வாழ்க்கை வந்து அமையணும், நல்லபடியாக இருக்கணுன்றது தான் என்னோட செயல். அதனால எல்லாரும் கேட்குறவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் எல்லாருக்கும் வழியாக. மீனராசி. இந்த மீனராசி ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, இது ரேவதி நட்சத்திரம், இது மூணுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல விரயமாக போகிறார் ராகு. ஜென்மத்துக்கு வந்து உட்காரார். ஜென்மத்தில் வந்து உட்கார்றதுனால இந்த நாற்பது ஐம்பது வயசுக்கு உட்பட்டவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது வரலாம் சடனாக, இல்லைன்னா சுகர் வரலாம். அதுக்கான வழிமுறைகள் எக்ஸசைஸ் பண்ணிக்காங்க. இடுப்பு, கால், முட்டி, கால், கால்சியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ப்ரீத்திங் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அவங்களால சரியாக நடக்க முடியாது, தூக்கம் வராது. ரெண்டாவது தூக்கம் இல்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேது வர்றதுனால ரணரோக சத்துரு வந்து உடலை வந்து உபாதைகளை கொடுத்துருவான், மனசில் பயத்தை கொடுத்துருவான். நேரம் இன்மை இல்லாமல் தூக்கம் வராது, நேரம் இல்லாமல் நேரம் இன்மையே இருக்காது. வேலை செஞ்சுனே இருப்பாங்க, அந்த வேலை செய்யறதுக்கான ஊதியம் கிடைக்காது. அது இல்லாமல் தொழில் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல் தொழில் பண்ணுறவங்க, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, கலை சம்மந்தப்பட்டவங்க, அது இல்லாமல் ரியல் எஸ்டேட், லேபர், அது இல்லாமல் இது பண்ணக்கூடியது இடம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் இடம், அது இல்லாமல் ஷேர் ஷேர் மார்க்கெட் பண்ணவங்க, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பர்டிகுலராக இந்த மூணு மாதம் ரொம்ப உஷாராக இருக்கணும். இல்லை அந்த பணம் அவங்க கைவிட்டு போயிடும். ஜென்மத்தில் சனி வந்து உட்கார்ந்தது ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்துவோம். மூணாம் மாதத்துலேருந்து அஞ்சாம் மாதம் வரைக்கும் ஒரு விதமான குழப்பம். ஆனால் அஞ்சாம் மாதத்துலேருந்து தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அஞ்சாம் மாதத்துலேருந்து எட்டாம் மாதம் வரைக்கும் சரியான டைம் இல்லை. நிறைய விரயங்கள், பெரிய வேலையில் வந்து டீக்ரேட், வேலை இல்லாத திண்டாட்டங்கள். அந்த வேலை இல்லாத திண்டாட்டத்தை உணரக்கூடிய நிலையை இந்த சனி பகவான் பார்க்குவான். அதே நேரத்தில் உடல் உபாதைகள் வந்து ரொம்ப உஷாராக இருங்க. வயசானவங்களுக்கு சில செலவுகள் வரும். நாலாம் இடத்துல வந்து குரு போகிறார். நாலாம் இடத்துல குரு போகிறப்போ உடல் வியாதிகள் ஏற்படலாம். இல்லைன்னா தாய் வழி அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அவங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகிறது நம்ம பார்க்க போகிறோம். சில மருத்துவங்கள் சில காலகட்டங்கள் தப்பி நீங்கள் சில செயல்கள் தப்பான விஷயங்களாவோ இல்லது சில பழக்க வழக்கங்கள் சரியில்லாமையோ இந்த பழக்க வழக்கங்களால கெட்ட பழக்கங்கள் ஏற்படுறதோ இந்த பழக்கத்தை எடுத்து போய் விடுறதுக்கோ இல்லை இன்வால்வ் பண்ணி விடுறதுக்கோ இந்த வாய்ப்புகள் சனி உண்டு. அது மூலிமா ஹாஸ்பிட்டல் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மக்கள் ரொம்ப கவனமாக இருந்து செயல் வந்து வழி பண்ணுறது அவனுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ரொம்ப உஷாராக இருக்கணுன்றதை சொல்லார். அது இல்லாமல் இவங்க வந்து குரு வழிபாடு பண்ணுறது நல்ல பலனை கொடுக்கும். குருவை வழி பண்ணுறது இல்லாமல் இவங்க கண்டிப்பாக வந்து குலதெய்வத்தை வழி பண்ணுங்க. ரெண்டாவது வந்து இவங்க வந்து சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பண விரயங்கள் சேவைகள் எல்லாம் வரும். அது இல்லாமல் இடமோ வழியோ அதெல்லாம் மாட்டிக்காதீங்க. இந்த அஞ்சாம் மாதம் வரைக்கும் எதுனா வந்து ஜாதக ரீதியாக எதுனா ஃபிக்ஸ் ஆகுதுன்னா இல்லை ஒரு ஒரு திருமணத்தோட வழி வந்தால் அதை கொஞ்சம் நிறுத்திட்டு அது பொறுமையாக செய்யறது நல்லது. யோசித்து செயல்பட வேண்டிய காலம் இந்த அஞ்சு மாதம். இந்த யோசித்து செயல்படணும். அந்த மீனராசிகள் எல்லா விஷயத்துலையும் யோசிக்கணும். பிள்ளைகள் விஷயத்துலையும் பெற்றோர் விஷயத்துலையும் வீட்டு விஷயத்துலையும் வீடு வாங்கக்கூடிய விஷயத்துலையும் எல்லாத்துலேயுமே யோசிக்கணும், உஷாராக இருக்கணும். கால் உபாதைகள் பார்த்துக்கோங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட பிணிகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இவங்க வந்து வெள்ளிக்கிழமையான சு சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, விரயம் குறையும். வீடை சுத்தமாக வச்சுக்கோங்க. வீடை சுத்தமாக வைக்க வழி வரும். அதே மாதிரி காக்காவுக்கு சாப்பாடு கொடுங்க. ஸோ பறவைகள், நாய்கள், காக்காக்கள் இந்த சம்மந்தப்பட்ட உணவுகள், வாயில்லாத பேசாத ஜீவராசிகளுக்கு அத்தனை ஜீவராசிகளுக்கும் உணவுகள் நீங்கள் கொடுக்க சொல்ல வரக்கூடிய கர்மாலேருந்து தீர்த்துக்கலாம். முதல் ஐந்து மாதம் எதிர்பார்த்ததில்லை. எட்டாம் மாதத்துக்கு அப்புறமா அஞ்சுலேருந்து எட்டாம் மாதம் வழி வந்தாலும் அவங்க ரொம்ப வேலைகள் இல்லாத தண்டாத்தில் இருப்பாங்க. எட்டாம் மாதத்துலேருந்து பத்தாம் மாதம் வரைக்கும் நல்ல வழி வரும். பன்னிரெண்டாம் மாதம் யோகாதிபதி, பத்துலேருந்து பன்னெண்டு நல்லா இருப்பீங்க. பின் யோகம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அவசரப்படாதீங்கன்றது சொல்கிறேன்.